கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ஒரு சந்தோஷமான செய்தி அப்புடின்னு என்னால் சொல்ல முடியல, ஒரு சோகமான ஒரு செய்தி அப்படிங்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியல. அதாவது இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்கல்ல, இந்த மாடு வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதாவது இந்த மாடு வாங்கிட்டு வந்து இப்போ வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதனால் இந்த மாடு வாங்கிட்டு வந்தோம். அதாவது இந்த மாடு வந்து நாங்கள் எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, அதாவது இந்த மாடு வந்து முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். அது இல்லாமல் வந்து இந்த மாடு வந்து எத்தனாவது ஈத்து போட போகுது அப்படின்னா, மூணாவது ஈத்து வந்து இந்த மாடு வந்து கன்று போட போகுது. இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை ஈத்து போட்டுச்சுன்னா ரெண்டு ஈத்து ஈத்து போட்டுச்சு. அதனால் என்ன கன்று குட்டி போட்டுச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அதனால் இதை வந்து மூணாவது ஈத்து மாடு அதில் வந்து முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோம் இந்த மாடு வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து கன்று போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதேமாதிரி அவங்க சொன்ன மாதிரியே வந்து இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி காலையில் ஒரு மூன்றரை மணிக்கு வந்து இந்த மாடு வந்து கன்று போட்டுருச்சு. அதாவது என்ன கன்று போட்டுச்சு அப்படின்னா காளை கன்று போட்டுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த கன்றுக்குட்டி தான் அந்த மாடு போட்ட கன்றுக்குட்டி. அது இல்லாமல் வந்து நல்லா கன்றுக்குட்டி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது. அதேமாதிரி மாடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஆனாலும் இதில் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதாவது மாடு வந்து கன்று போட்டுருச்சு, அதாவது வாங்கிட்டு வந்தோம் மாடு, ஆனாலும் இந்த மாடு வந்து கன்று போட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து சந்தோஷப்படுறதா, இல்லை இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணுறதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது இப்போ வந்து அவங்க வந்து மாடை வந்து எங்கள்கிட்ட வந்து கொடுக்குறப்ப என்ன பண்ண என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது மாடு வந்து முப்பத்தி ஏழு ரூபான்னு சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மாடு வந்து மூணாயிரத்துன்னு சொன்னாங்க. ஆனாலும் அதே மாதிரி பால் வந்து நல்லா கறக்கும், அதாவது ஆறு ஏழு வந்து பால் கறக்கும் அப்படின்னாங்க. அது இல்லாமல் வந்து காம்பு வந்து நாலு காம்பு நாலு காம்புக்கும் வந்து கேரண்டி வந்து கொடுத்தாங்க. ஆனாலும் இப்போ அவங்க கொடுத்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது அவங்க கொடுத்தது எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஆனாலும் இப்போ வந்து அந்த காம்பு வந்து ஒரு காம்பில் வந்து பால் சுத்தமாகவே வரல. அதாவது மூணு காம்பில் தான் பால் வருது, ஒரு காம்பு வந்து சோடையாக போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இது வந்து ஒரு இவ்வளோ தூரம் காசு போட்டு வாங்கிட்டு வந்தோம், இப்படி காம்பு வந்து சோடையாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அதாவது மாடு வந்து கன்று போட்டுற கன்று போட்டு இப்போ காலையில் ஒரு ஏழு மணி போல் பார்த்தோம் அப்படின்னா, மாடு வந்து படுத்திருக்கப்போ வந்து அதாவது அடி தள்ளுது, அதாவது பூ தள்ளுதுன்னு சொல்லுவோம்ல பின்னாடி, அது வந்துருச்சு. உடனே அதுக்கப்புறம் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் அதுக்கு வந்து ஊசி போட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து சரி பண்ணிட்டோம். ஆனாலும் இப்போ என்ன தான் வந்து மாடு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணினாலும் இப்போ வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க, அதாவது இந்த ஒரு விஷயத்த வந்து எப்படி சொன்னால் ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்னு நீங்கள் அதில் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது இதை வந்து மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு வீடியோவே நான் வந்து நான் மேக் பண்ணாது. எங்கள் மாடு வந்து கன்று போட்டிருக்கு தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் இப்போ வந்து அந்த கன்று குட்டி போட்டாலும் அந்த கன்று குட்டி வந்து நல்லா இருக்கு. ஆனாலும் அந்த மாடு வந்து இப்போ அடி தள்ளுது. அது இல்லாமல் வந்து காம்பு வர ஒரு காம்பு வர சோடையாயிருச்சு அப்படிங்கிறப்ப கன்று போட மாடுகளாக இருக்கட்டும், இல்லை கன்று போட போகுது அப்படின்னாலும் சரி, இல்லை முதல் ஈத்து மாடாக இருந்தாலும் சரி, இல்லை தலைச்ச ஈத்து மாடாக இருந்தாலும் சரி, இல்லை மொதாரி மாடாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு மாடை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக, அதாவது எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. என்ன தெரிஞ்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாடு வாங்குறீங்க, அதாவது இப்போ நாலாவது ஈத்து அஞ்சாவது ஈத்து மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மொதல் வந்து அந்த மாட்டோட கொம்பு கொம்பு அழகு எப்படி அப்படின்னு பார்த்துக்குங்க. ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, மாட்டுக்கு வந்து சுழி சுத்தம் இருந்தால் பார்த்துங்க. அதாவது சுழி சுத்தம் வந்து பார்த்து வாங்குற ஆளாக இருந்தால் நீங்கள் பாருங்கள். அப்படி சுழி சுத்தம் பார்க்காதுன்னு அதை வேணால் அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து மாடு வந்து எப்படி ச இப்போ சொன்னால் ஒரு சாதுவாக இருக்கா, அதாவது இப்போ மேலேலாம் கையை வச்சா சரின்னு கையை வைக்க விடுதா, இல்லை மடியிலலாம் கையை வச்சா கையை வைக்க விடுதா, இல்லை உதைக்குதா அப்படிங்கிறத அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மாட்டில் வந்து நாலு காம்பு கரெக்டாக இருக்கா, அதாவது ஏத்தியும் தாத்தியுமா இல்லாமல் இருக்கா, அதில் வந்து இந்த நாலு காம்புலையும் வந்து பால் வருமா வராதா அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எத்தனை லிட்ரு பால் வரும் அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வந்து மாடு வந்து எதுவும் அடி தள்ளியிருக்கா, இதுக்கு முன்னாடி வந்து மாடு எதுவும் அடி தள்ளியிருக்கா இல்லையா, இல்லை அப்படி அடி தள்ளி வந்து அதை வந்து நீங்கள் குணப்படுத்துறீங்க அப்படிங்கிறத எல்லாமே கேட்டுட்டு, இதை இப்போ நான் சொன்னல இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு மாடு வாங்குங்க. அப்படி வாங்காமல் விட்டுட்டீங்க, அதாவது ஐயோ பாவம் கையை விட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம மாடு போனால் போகுதும் விற்றா போகுதும் வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சி இப்படிலாம் பண்ணிங்கன்னா, இப்போ நான் எங்களுக்கு நடந்த இந்த ஒரு நிகழ்வு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் நடந்துடும். அதனால் இந்த ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு நடந்த இந்த ஒரு விஷயம் வந்து எதுவுமே உங்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவே வந்து நான் மேக் பண்ணேன். அதனால் எல்லாருமே சொல்கிறேன், பார்த்து ஜாக்கிரதையாக மாடு வாங்குங்க. ஏன்னா வியாபாரிகள்கிட்ட வந்து நான் போய் வியாபாரிகள்கிட்ட போயிட்டு நம்ம மாடு வாங்குறதே வந்து முதல் தப்புலேயும் தப்பு, மகா தப்பு. அப்படி நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாவே கண்டிப்பாக கண்ணை மூடிக்கிட்டா இருந்தாலும் சரி, இல்லை கண்ணை திறந்தே நம்ம வச்சுருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் நம்மளை வந்து ஏமாற்றி விற்றுருவாங்க. அதாவது அந்த பக்கம் வந்து மாடு வச்சுருக்கவங்க அப்படி இந்த மாடை நீ விற்று கொடு, உனக்கு வந்து நான் ஆயிரம் தரேன் ரெண்டாயிரம் தரேன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் அவங்க விற்று கொடுத்துருவாங்க. நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசி நம்மகிட்ட என்ன தான் பழகிட்டே இருந்தாலும் அதை வந்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனாலும் அதனால தான் நான் வந்து என்னோடய வீடியோக்களை வந்து நான் அதிகமாக நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மாடு வாங்குறீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட மாடு வாங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவாக இருக்கட்டும், இல்லை நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை தெரிஞ்ச நபர்கள்ட்ட வந்து மாடு வாங்குங்களே தவிர எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் போய் சந்தையில் போய் மாடு வாங்குறது, அதே நம்ம வந்து வியாபாரிகள்கிட்ட போய் மாடு வாங்குறது அப்படிங்கிற அந்த ஒரு தப்பெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணியாவது எப்படியாவது நம்மளை வந்து ஏமாற்றி மாடை நம்ம தலையில் கட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னல, அந்த ஒரு விஷயந்தான் வந்து இப்போ வந்து நடந்திருக்கான்னு கேட்டால் அந்த ஒரு விஷயம் தான் நூறுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இப்போ நடந்திருக்கனால இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, அதாவது இப்போ வந்து மா இப்போ வந்து அடிதள்றதுக்கு வந்து ஊசி போட்டாங்க, டாக்டர் வந்து காலையில வந்து ஊசி போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ திரும்ப வந்து அந்த காம்பில் வந்து அந்த பால் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி இப்போ எங்கள்கிட்ட நடந்துச்சுல இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு யாரும் நடக்கக்கூடாது. அதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிவிட்டு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பின்பற்றுங்க. பின்பற்ற வேண்டியது உங்களோட தார்மீக ஒரு கடமை. அதாவது ஏன்னா நம்ம வந்து அதிகப்படியான காசு சேர்த்து அந்த அந்த காசை உருவாக்கி நம்ம ஒரு மாடை வாங்கி வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப இழப்பு அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னா நமக்கு தான். அதாவது தரவுக்காரனுக்கு எதுவுமே கிடையாது. இங்கிட்ட ஐநூறுரூவா கிடச்சா போதும், அங்கிட்ட ஐநூறுரூவா கிடச்சா போதும் அப்படின்ட்டு போயிடும். அதனால் நமக்கு அது கிடையாது. அவனுக்கு அன்றைக்கி ஒரு நாள் வேலை, ஆனால் நமக்கு வந்து அது வந்து நம்மளோட வாழ்க்கை. அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்கிறேன், எந்த ஒரு தப்பையும் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு செய்கிறதுக்கு முன்னாடி நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் யோசிச்சு பார்த்து எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள். அதனால் இப்போ வந்து இந்த மாடு வந்து கன்று போட்டுச்சு, ஆரோக்கியமாக தான் இருக்குது. இந்த கன்றுக்குட்டியை இந்த மாடையும் கன்றுக்குட்டியை இப்போ நாங்கள் தான் வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் இது வந்து எங்கள் அண்ணனோட மாடு, இது என்னோட மாடு கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கிடையாது. அதனால தான் சொன்னேன், எங்கே எங்கேன்னு சொல்லி சொன்னேனே தவிர அதெல்லாம் சொல்கிறேன். அதனால் சொல் சரி அதிகமாக நான் சொல்ல நான் விரும்பலை, அவ்வளோதான். இது மாதிரி இந்த இந்த ப நாங்கள் பண்ண இந்த ஒரு தப்பு வந்து வேறு யாருமே நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. கன்றுக்குட்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.